இந்த மாதிரி ஹெல்த்தியான fruit salad செஞ்சு கொடுங்க. ஒரு டம்ளர் பத்தாதுங்க, விரும்பி விரும்பி கேட்டு சாப்பிடுவாங்கங்க. இதே மாதிரி நீங்களே ட்ரை பண்ணி பாருங்கள். அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றிங்க. இன்றைக்கி வந்து Madurai Thangam Veetu Samayalல என்ன பார்க்க போகிறோம்னா, சூப்பரான டேஸ்டியான அடிக்கிற வெயிலுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. ஒரு டம்ளர் பத்தாதுங்க, வாங்கி வாங்கி சாப்பிடுவாங்க. ஃபஸ்ட்டு வந்து ஒரு ஸ்பூன் அளவு வந்து சப்ஜா சீட் எடுத்திருக்கேன். அதை வந்து இப்போ ஊற வச்சுக்கலாம். பாதாம் பிசின் பாருங்கள், ஓவர் நைட்டே வந்து நல்லா ஊற வச்சுட்டேங்க. இப்போ வந்து பழங்கள் எல்லாமே நம்ம வந்து பொடிசாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி பவுல் எடுத்துக்கோங்க. ஃபஸ்ட்டு வந்து வாழைப்பழத்தை சேர்த்துக்கிறேன், ஆப்பிள் சேர்த்துக்கிறேங்க, கொய்யாப்பழம் சேர்த்துக்கிறேன், மாதுளம்பழம் சேர்த்துக்கிறேங்க. உங்கள் வீட்டில் என்ன பழம் இருக்கோ அந்த பழத்தை ஃபுல்லாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ பாதாம் பிசினை சேர்த்துக்கலாம். பாதாம் பிசின் வந்து உடம்புக்கு வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. பாருங்கள், சப்ஜா சீடு நல்லா ஊறிடுச்சு பாருங்கள், அதையும் சேர்த்துக்கிறேன். இனிப்புக்கு வந்து பாருங்கள் தேன் எடுத்துருக்கேன் பாருங்கள், அதை சேர்த்துக்கிறேன். தேன் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். பாருங்கள், ரொம்பவும் ஹெல்த்தியான fruit salad வந்து ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இந்த மாதிரி செஞ்சு ஒரு பவுல்லையோ ஒரு கிளாஸ்லேயோ ஊற்றி கொடுத்தீங்கன்னா பசங்களும் சரி வீட்டில் உள்ளவங்க எல்லாருமே நல்லா சாப்பிடுவாங்கங்க. ரொம்பவும் ஹெல்த்தியானது கூட. பாருங்கள், பார்க்கும்போது அப்படியே சாப்பிட்ணும் போல் இருக்குது. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். ப்ளீஸ் நம்ம சேனலை பார்க்குறவங்க நம்ம சேனலுக்கு ஆதரவு கொடுங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.